இன்று ஏனாத்தூர் கிராம பகுதியில் வந்து உணவு பாதுகாப்புத்துறை சார்பாக வந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து தெருக்கூத்து மூலமாக வந்து மக்களுக்கு காண்பிக்கப்பட்டது. ஸ்ரீ சங்கரா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜோட NSS மாணவ மாணவிகள் வந்து தெருக்கூத்து மூலமாக செறிவூட்டப்பட்ட உணவு, சத்தான உணவு, ஒரு உணவுப் பொருளை வாங்கும்போது வந்து அதில் உள்ள யார் உற்பத்தி பண்ணான்ற முழு முகவரி, தயாரித்த தேதி, காலாவதியான தேதி இதெல்லாம் வந்து பார்த்து வாங்கணும் அப்படிங்கிற அந்த முக்கியத்துவமும் வந்து தெருக்கூத்து மூலியமாக மக்களுக்கு வந்து இன்றைக்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. உணவு பாதுகாப்பு ரீதியாக வந்து உணவில் என்னென்னலாம் கலப்படங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம லைவாக வந்து அவங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி கொடுத்தோம், காட்டிகிட்டு இருந்தோம். அதே போல் தினசரி உணவில் வந்து உப்பு, சர்க்கரை, எண்ணெயை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கணும். கொழுப்புள்ள உணவுகளை வந்து அவாய்ட் பண்ணணும். ரொம்ப வந்து அதிகமான சர்க்கரை, உப்பு சேர்க்கப்பட்ட உணவுகளை வந்து தவிர்க்கணும். ஆரோக்கியமாக வாழணும் அப்படிங்கிறத வந்து நம்ம அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சரிவிகித உணவையும் அவங்க வந்து தேர்ந்தெடுத்து சாப்பிட்டு உடற்பயிற்சியுடன் வந்து எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கணும். சிறு வயதிலிருந்தே சின்ன குழந்தைங்கள்லேருந்தே இதை வந்து நம்ம பழக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து இன்றைக்கி வந்து தெருக்கூத்து மூலியமாக இந்த ஏனாத்தூர் கிராமத்தில் பண்ணியிருக்கோம். இதற்கு வந்து ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்த ஏனாத்தூர் தலைவர் அவர்களுக்கும், Sri Sankara arts and science college NSS coordinators plus வந்து பிரின்சிபல் அவர்களுக்கும் வந்து எங்கள் உணவு பாதுகாப்பு துறையை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.